மகாபாரத போரின் போது கர்ணன் தன்னுடைய கர்ம காரணமாகவும் போரில் அவன் எதிர்கொண்ட சோதனைகளும் பல காயங்கள் அடைந்திருந்தான். போரின் முடிவில் அவனுடைய அம்பு பாய்ந்து தேரின் சக்கரம் மண்ணில் சிக்கிக் கொண்டது. அந்த நேரம் தருமதேவன் ஒரு ஏழை பிராமன் வேடத்தில் கர்ணனிடம் வந்து எனக்கு தானம் வேண்டும் என்று கேட்டார். கர்ணன், என்னால் இப்போது முடியாது, போரின் நடுவில் இருக்கிறேன் என்றார். ஆனால் அந்த பிராமன் விடாமல், நீ கடைசி வரை தானம் தருபவன் என்று கேள்விப்பட்டிருந்தேன், நீ சொன்ன வார்த்தையை மறுக்க மாட்டாய் என்று நம்புகிறேன் என்றார். கர்ணன் மனம் மாறி, சரி, என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த பிராமணன், உன் பற்களை தானமாக கொடு என்றான். தன் நிலைமையை மறந்து கர்ணன் தன் கையில் இருந்த அம்பால் தன் பற்களை உடைத்து அந்த பிராமணுக்கு தானமாக அளித்தான். அப்போது தர்மதேவன் தன்னுடைய உண்மையான உருவத்தில் தோன்றி, கர்ணா, நீ கடைசி வரை உன் தர்மத்தை கைவிடவில்லை. கொடை குணம் என்றும் உன்னை வாழ வைக்கும் என்றார்.